வணக்கம், நான் Doctor Nithya, Siddha physician. Heart, இருதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு எந்தெந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும்? இல்ல ஒருவேளை நான் என்னுடைய இருதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னா என்னென்ன உணவு முறைகள் எடுக்கலாம்ன்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். சிலர் வந்து நினைச்சுப்போம், எனக்கு வந்து லெஃப்ட் சைட்ல ஒரு பெயின் இருந்துகிட்டே இருக்கு, செஸ்ட் பெயின் இருந்துகிட்டே இருக்கு, ஒருவேளை ஹார்ட் அட்டாக்கா இருக்குமோ அப்படின்னு நினைச்சு பயந்துப்போம். ஆனா இன்னும் ஒரு சிலர் உண்மையிலே ஹார்ட் அட்டாக் இருந்தாலும் ஆஹ் இது ஏதோ கேஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு, கேஸ் ட்ரபிள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி இருதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கு, கார்டியோவாஸ்குலர் டிசீசஸ் இருக்குன்னா நம்ம எப்படியெல்லாம் அதுக்கு ஒரு சிம்டம்ஸ், இப்போ எந்த ஒரு நோயா இருந்தாலும் ஒரு சிம்டம்ஸ் இருக்கும் இல்லைங்களா? இப்போ உண்மையிலேயே நமக்கு வந்து ஹார்ட் ரிலேட்டடா ப்ராப்ளம் இருக்குன்னா எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா கொரோனரி ஆர்டரி டிசீஸ் இருக்கும், அதாவது ஹார்ட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடிய ஆர்டரிஸ், இதுல ஏதாவது பிளாக்கேஜ் இருக்குன்னா நமக்கு நிறைய ப்ராப்ளம் வரும். அதுக்கப்புறம் மயோகார்டியல் இன்ஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்றோம், ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்றோம். அதாவது ஹார்ட் மசில்ஸ்க்கு சப்ளை பண்ணக்கூடிய ஆர்டரிஸ்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு, இல்ல மசில்ஸ்க்கே நமக்கு வந்து பிளட் சப்ளை இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் நிறைய பேருக்கு வருது. இன்னும் ஒரு சிலருக்கு ஹெரிடிட்டி ஹார்ட் டிசீஸ் அப்படின்னு சொல்றோம், அதாவது பரம்பரை ரீதியாக நிறைய பேருக்கு ஒரு நாற்பது வயதை கடந்தோ இல்லை ஐம்பது வயதை கடந்தோ இருக்கக்கூடிய நபர்களுக்கு இதயம் தொடர்பான பிரச்சனைகள் நிறையவே வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ இதற்கு முக்கியமா நான் என்னுடைய உடலை நான் எப்படி வச்சுக்கணும், இல்ல எனக்கு இந்தந்த நோய் நிலை ஆல்ரெடி இருக்கு, அப்போ எனக்கு இருதயம் தொடர்பான பிரச்சனைகள் வருமா, யாரெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா first point blood pressure, hypertension இருக்கக்கூடிய நபர்கள், இரத்த கொதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருதயம் தொடர்பான பிரச்சனைகள் வர நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கொலஸ்ட்ரால், கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் பார்த்தோம்னா ஹார்ட் பிளாக் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஏழு பிளாக் இருந்தது, எட்டு பிளாக் இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த கொலஸ்ட்ரால் என்ன பண்ணும்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய வெசல்ஸ் ஆர்டரிஸ்ல போயிட்டு தங்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ஹார்ட்ல வந்து அங்கங்க பிளேக்ஸ் மாதிரி தங்குதுன்னா இதுதான் நம்ம வந்து அத்ரோஸ்க்ளீரோசிஸ் அப்படின்ற கண்டிஷன் சொல்றோம். இப்போ இந்த அத்ரோஸ்க்ளீரோசிஸ் கண்டிஷன்ல என்ன நடக்குதுன்னா நம்ம ஹார்ட் வெசல்ஸ்ல இந்த கொழுப்பு எல்லாமே போய் படிய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இன்னும் ஒரு சிலருக்கு ஹார்ட் வந்து கொஞ்சம் வீக்கம் இருக்கு, கார்டியோமெகாலி அப்படின்ற கண்டிஷன். எப்படி லிவர்ல வீக்கம் இருக்கு, ஸ்பிளீன்ல வீக்கம் இருக்கோ, இதே மாதிரி இதயமும் கொஞ்சம் வீக்கம் இருக்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷன்ல அடிக்கடி நமக்கு என்ன ஏற்படும்னா மூச்சு திணறல் ஏற்படுது பார்க்கலாம், பிரீத்லெஸ்னஸ் அப்படின்னு சொல்றோம். மூச்சு விடவே சிரமமா இருக்கு, பால்பிட்டேஷன், இதயம் வந்து அதிகமான படபடப்பு ஏற்படுறது, டக்குன்னு நமக்கு வந்து உடல்ல வியர்வை ஏற்படுறது, உடல் முழுவதுமே சில்லுன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும். சின்னதா கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு வந்து மயக்கம் ஏற்படுற ஒரு நிலை இருக்கும். நடக்கும்போது நமக்கு வந்து பேலன்ஸ் இல்லாம தள்ளாடி நடக்கிறது, இல்லை சடனா நம்ம வந்து அன்கான்சியஸ், அதாவது சுயநினைவு இல்லாத மாதிரியான ஒரு நிலை ஏற்படுறது, இது எல்லாமே இருக்கும். இது எல்லாமே இருக்கும் பட்சத்துல இருதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இசிஜி எடுக்கிறோம், எக்கோ எடுக்கிறோம், இல்லை நம்ம ஹார்ட் ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஸ்கேன்ஸ் எடுக்கிறோம். இது எல்லாமே பார்த்து ஹார்ட் மசில்ஸை நம்ம ஸ்ட்ரென்த்தனா வச்சுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான உணவு முறைகள் எடுக்கணுன்றதும் நம்ம ரொம்ப கவனம் செலுத்தணும். முக்கியமா இருதயத்திற்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரூட்ஸ், என்னென்ன ஃப்ரூட்ஸ் நான் எடுக்கலாம் மேடம், நான் வந்து சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எடுக்கலாமா, இல்லை காலையில் எம்டி ஸ்டொமக்ல இதெல்லாம் எடுக்கலாமா அப்படின்ற மாதிரியான நிறைய குழப்பங்கள், சந்தேகங்கள் இருக்கும். ஃபர்ஸ்ட் இப்போ ஒரு பிரச்சனை இருக்கு, ஹார்ட்ல ஒரு பிரச்சனை இருக்குன்னா எந்தெந்த உணவுகளை நம்ம முக்கியமா தவிர்க்கணும் அப்படின்றத அதிகம் கவனம் செலுத்தினாவே அடுத்தது நம்ம என்ன சாப்பிட போறோம்ன்றது நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். சரி, என்னென்ன உணவுகளை நம்ம அதிகமா தவிர்க்கணும் அப்படின்னா நான்வெஜ். நிறைய பேருக்கு இது கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்கும். ரெட் மீட் ஃபர்ஸ்ட் நம்ம தவிர்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சால்ட்டி ஃபுட், அதிகமான உப்பு சார்ந்த உணவுகள், புளிப்பு சார்ந்த உணவுகள், எண்ணெயில பொரிச்சு எடுத்த உணவுகள், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஜங்க் ஃபுட்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், இது எல்லாமே அவாய்ட் பண்ணிட்டு நம்ம எடுக்கக்கூடிய உணவுல அதிகமான விட்டமின்ஸ், முக்கியமா விட்டமின் சி நிறைய இருக்கிற உணவுகளை எடுக்கணும். ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்கிற ஃபுட்ஸை வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். இதே மாதிரி தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்குன்னா செம்பருத்தி நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிறந்தது. ஆஹ் குறிப்பிட்டு பார்த்தோம்னா இந்த சிவப்பு நிறத்தில், அதாவது ரெட் கலர்ல இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸா இருக்கட்டும், இல்லை ஃப்ளவர்ஸா இருக்கட்டும், மூலிகையா இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம இதயத்திற்கு வலிமை சேர்க்கக்கூடியதுன்னு சொல்லலாம். அதே மாதிரிதான் இப்போ ஹார்ட் செம்பருத்தி இருக்கு இல்லைங்களா, செம்பருத்தி டீ காலையில குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சித்த மருத்துவத்துல பார்த்தோம்னா இது ஒரு டீ மாதிரி ஃபார்மாவும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது சில மூலிகைகள் சேர்த்து இதை டீ மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த டீ நம்ம எடுக்கும் பொழுது இதுல முக்கியமா மெயின் இன்கிரீடியண்டா மருதம் பட்டை இருக்கு. இந்த மருதம் பட்டையோட இதயத்திற்கு வலிமை சேர்க்கக்கூடிய நிறைய மூலிகைகளை நம்ம டீ மாதிரி கொடுக்குறோம். இந்த டீயை எப்படி எடுக்கணும் அப்படின்னா டெய்லி காலையில ஒரு முக்கால் ஸ்பூன்ல இருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு இரண்டு டம்ளர் தண்ணியில நல்லா பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். இதுல கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணி, அதாவது எலுமிச்சை சாறு சேர்த்து இந்த டீ காலையில குடிச்சிட்டு வந்தோம்னா இருதயம் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதுல முக்கியமா என்னென்ன மூலிகைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? மருதம் பட்டை இதுல ஒரு முக்கிய மூலிகையாக நம்ம சேர்த்திருக்கிறோம். இதனோட பார்த்தோம்னா சுக்கு, அக்ரஹாரம், சிற்றரத்தை இந்த மூணும் ஒரு முக்கிய மூலிகையாக சேர்த்திருக்கிறோம். இதோட செம்பருத்தி மலர்கள் நல்லா உலர்த்தி காய வச்சு சேர்த்திருக்கிறோம். இதை டீ மாதிரி தினமும் காலையில குடிச்சிட்டு வந்தோம்னா இதய தசைகள் ரொம்ப ரொம்ப பலம் பெறும். அதே மாதிரிதான் மருதம் சார்ந்த மருந்துகளை நம்ம எடுத்துக்கிறோம். வெண் தாமரை சூரணம் அப்படின்ற மருந்தும் சித்த மருத்துவத்துல இருக்கு.
வெண்தாமரை சூர்ணம் ருத்ர வாயு, ருத்ர ரோகம், அது அதற்கு தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். ருத்ரவாயு, ருத்ர ரோகம் அப்படின்னா இருதயம் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகள் தான் சித்த மருத்துவத்துல ருத்ர ரோகம் அப்படின்னு சொல்றோம். இந்த வெண் தாமரை சூரணத்தை தேன் தேன்ல கலந்து எடுக்கணும். இல்லைன்னா வெந்நீர்ல கலந்து தினமும் ஒரு நாளைக்கு இரண்டுல இருந்து மூன்று வேளை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இதய தசைகள் பலப்படும். ஒருவேளை எனக்கு ஏற்கனவே கொலஸ்ட்ரால் இருக்கு, பிளட் ப்ரெஷர் இருக்கு அப்படின்னு சொல்றவங்க அதற்கு ஏற்ற மருந்துகளையும் சேர்த்து எடுக்கணும். முக்கியமா உணவில் அதிகமான இஞ்சி, மஞ்சள், பூண்டு இது எல்லாமே சேர்த்துக்கணும். வெள்ளை வெங்காயம் மற்றும் சின்ன வெங்காயம் இது ரெண்டுத்தையுமே உணவுல நிறைய சேர்த்துக்கணும். முக்கியமா இந்த சின்ன வெங்காயம் சாறை தேனோடு கலந்தும் எடுத்துக்கலாம். அசிடிட்டி, அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம்னா, சின்ன வெங்காய சாறு கொஞ்சம் எடுத்து இதில் தேன் கலந்து ஒரு நாளைக்கு ஒரு இரண்டு ஸ்பூன் அளவுக்கு காலை இரவு இரண்டு வேளையும் நம்ம ஃபுட் சாப்பாடு எடுத்ததுக்கு அப்புறம் இதை சாப்பிட்டுட்டே வந்தோம்னா இதயத்திலும் சரி நம்ம உடல்ல
எங்கே நம்ம ஆர்டரிஸில் வந்து கொலஸ்ட்ரால் சேர்ந்திருந்தாலும் இது நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இதயம் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்க நான் சொல்கிற இந்த சின்ன சின்ன குறிப்புகளும் சரி, மருத்துவ முறைகளும் சரி ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.